ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஒரு பூரி ரெசிபி அதிரச மாவு வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதிரச மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுட்டு நம்ம மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆயிடுச்சுன்னா பூரி நல்லா வராது. இப்போ அதிரச மாவு தண்ணியில் கொஞ்சமாக கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ மைதா மாவு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி எடுத்துக்க போகிறோம். டேரெக்டாக நம்ம எண்ணெயில் சேர்த்து பூரி சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக வரணும். இப்போ மாவு நல்லா பசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க, ஜீனி வேணால் ஜீனி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பும் ஜீனியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கலர் வேணும்னா. இல்லைன்னா நீங்கள் அப்படியே சுட ஆரம்பிச்சிடலாம். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ மாவு ரெடி. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம பூரி சுட்டுடலாம். டேரெக்டாக இந்த மாதிரி மாவை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டியில் மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு வந்துடும் உங்களுக்கு. வெறும் அதிரச மாவு இருந்தால் போதும். கொஞ்சமாக மைதா சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். ஜீனி உப்பு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா புஸ்ஸுன்னு வந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். திருப்பி விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். வெந்துருச்சு. நான் எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ அடுத்த பேட்ச் மாவை சேர்த்து இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம். டைரெக்டாக எண்ணெயில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதிரசம் மாவு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு அதிரசம் பிடிக்காது. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா அவங்களும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எண்ணெயை நம்ம மேலே ஊற்றி விட்றப்ப நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நான் திருப்பி விட்டுக்கிறேன். இனிப்பு பூரின்றப்ப குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. நான் எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் சேர்த்து பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்த பேட்ச் மாவை சுட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி அடுத்த பேட்ச் மாவையும் சுட்டு எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ எல்லா பேட்ச் மாவையும் சுட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் வச்சே நம்ம நல்லா வித்தியாசமாகவும் செஞ்சு டேஸ்ட்டாகவும் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். Thank you.